Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் Tips எல்லாமே பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். மேலும் இதில் வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்லா சமைக்க தெரிஞ்சிருந்தாலும் இதில் வந்து உங்களுக்கு தேவையான ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் Tips எல்லாமே இருக்குங்க. பார்த்து பயனடைங்க. மேலும் நம்ம வீடியோவில் எந்த Tips பிடிச்சிருந்ததுன்றதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் இருக்கிற எல்லா தகவலும் பிடிச்சவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டிப் பார்ப்போம். நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சோன்னு சொன்னால் வாரம் ஆனாலுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதுக்கு நம்ம என்ன செய்யலான்றதை பற்றின ஒரு நல்ல Tips தான் இது. ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். மறுநாள் நம்ம வந்து நல்லா வந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற வகையில் சப்பாத்தி மாவு நம்ம பிசைஞ்சு எப்படி ஃப்ரிட்ஜில் வைக்க பார்ப்போன்றதை பார்ப்போம் வாங்க. அலுமினியம் ஷீட் இருக்கு இல்லையா, அலுமினியம் ஷீட்டை வந்து நம்ம பயன்படுத்தணும். நம்ம பேக்கிங் செய்ய வந்து பயன்படுத்துகிற அலுமினியம் ஃபாயில் ஷீட் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு வச்ச மாவை வந்து மூடி நம்ம வச்சுட்டு டப்பாவில் வச்சு நம்ம அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து காற்று செல்லாமல் இருக்கும் இல்லையா, காற்று போகாமல் இருக்கிறதுனால மாவும் ரொம்ப ஈரப்பதத்தோட ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் டிப், எல்லாருமே வந்து மாவை வந்து ஒரு பவுலில் அப்படியே வைக்கிறது வந்து வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து அப்படி வைக்கிறது வந்து ரொம்ப தவறுங்க. பவுலுக்கு அடியில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதுக்கப்புறமா மாவை உள்ளே வந்து வச்சு மூடி வைக்கணும். இப்படி செய்யும்பொழுது மாவு வந்து ஈரப்பதத்தோட ரொம்ப சாஃப்டாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. அதே போல் மாவுக்கு மேலே வந்து சுற்றிலும் வந்து நம்ம எண்ணெய் தடவி அதுக்கப்புறமா டப்பாவில் வைக்கும்பொழுது ஈரப்பதமும் அப்படியே இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகிறதையும் நம்மளால் வந்து தடுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்படியும் செய்யலாம். மாவு வந்து உருட்டி கூட நம்ம வந்து வைக்கலாம். மாவை வந்து அப்படியே வைக்கிறதுக்கு பதிலாக அதை வந்து நல்லா வட்ட வடிவமாக உருட்டி காஞ்ச மாவை வந்து அது மேலே லைட்டாக தூவி ஜிப்லாக் கவரில் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுனாலும் மாவு வந்து சீக்கிரமாகவே வந்து கெட்டு போகாமல் இருக்கும், நல்லா ஈரப்பதத்தோட சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் வந்து நல்ல ஒரு டிஷ் பற்றி தாங்க. முளைக்கட்டிய கோதுமை இருக்கு இல்லையா, இது சம்மந்தமானது தான். மேலும் இது வந்து ரொம்ப ஹெல்த், உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்னென்னா, முளைக்கட்டிய கோதுமை இருக்கு இல்லையா, அது வந்து முதுகு வலி, அதுக்கப்புறமா வந்து மூட்டு வலி இதெல்லாம் இருக்கிறவங்க வந்து சம்பா கோதுமையை நல்லா வறுத்து பொடியாக்கி தேன் கூட நம்ம கலந்து சாப்பிட்டு வந்தோம்னு சொன்னால் முதுகு வலி மூட்டு வலி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இதில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள்லாம் இருக்கிறதுனால எலும்புகளையுமே வந்து வலுப்படுத்தும்.
சம்பா கோதுமை வந்து உடலுக்கு தேவையான அளவு ஆற்றலையும் அளிக்குங்க. நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக வச்சுருக்கவுமே உங்களுக்கு வந்து உதவும். அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய உணவில் இதை எடுத்துக்கொள்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சர்க்கரை நோயாளிகளுமே வந்து ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை வந்து கணிசமாகவுமே இதை வந்து குறைக்குது. நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து சில நேரங்களில் வந்து காய்கறிகள் செய்கிறப்போ அதில் வந்து தயிர் சேர்க்கிறதுனால அது வந்து குழம்போட நல்லா வந்து திரிஞ்சு போயிடுங்க. இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, தயிர் சேர்ந்த குழம்பு செய்யும் போதெல்லாமே வந்து அதை மிதமான தீயில வந்து நம்ம சமைக்கணும். கொதித்த பிறகு மட்டுமே நம்ம வந்து உப்பு வந்து சேர்க்கணும். இதனால் வந்து தயிர் திரிஞ்சு போகாமல் ரொம்பவுமே வந்து குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து எலுமிச்சை தோல் இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து எப்போவுமே வந்து தூக்கி வீசிடுவோம் இல்லையா, அப்படி இனிமேல் வந்து நீங்கள் வீசாதீங்க. நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எலுமிச்சை பயன்படுத்திய பிறகு அதோட தோலை வந்து நம்ம தூக்கி போடுறதுக்கு பதிலாக அதை நம்ம என்ன செய்யலான்னா, உப்பு தூவிட்டு வெயிலில் நல்லா வந்து காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுப்போம். சில நாட்களை வந்து எலுமிச்சை தோல்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஊறுகாயாக இது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இனிமேல் வந்து எலுமிச்சை தோல்களை நம்ம தூக்கி போடாமல் ரீயூஸ் பண்ணுறதுக்கான ஒரு டிப்ஸாக இது உங்களுக்கு அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம கிச்சனில் வந்து எப்போவுமே வந்து சமையலறை வேலை செஞ்சு முடிச்சதுமே வந்து மேடையை நல்லா வந்து சுத்தம் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இல்லைன்னு சொன்னால் எறும்புகள், ஈக்கள், கரப்பாம்பூச்சி எல்லாமே வந்து வர தொடங்கும். குட்டி குட்டி பூச்சிகள் எல்லாமே வந்து நம்மளுடைய சமையலறையில் அதிகமாக வருங்க. பல்லி தொந்தரவும் அதிகமாக இருக்கும். இதனால் வந்து நமக்கு உடம்பு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா. அதனால் எப்போவுமே சமையல் செஞ்சு முடிச்சதுமே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி நம்மளுடைய சமையலறையை நீட்டாக வச்சுருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் டிப், எல்லாருமே வந்து காலை உணவை வந்து அவல் உப்புமா வந்து சாப்பிட்றது விரும்புவாங்க இல்லையா. சில நேரங்களில் வந்து கழுவியதுக்கப்புறமா வந்து அவல் ஒன்றா வந்து ஒட்டிக்கும். இது தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலான்னா, நம்ம அதை கழுவும் போது எலுமிச்சை சாறு இருக்கு, அதை கலந்து வந்து நம்ம வந்து செய்யும்பொழுது அந்த அவல் வந்து பாத்திரத்தை ஒட்டாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இனிமேல் வந்து நம்ம வந்து அவல் கூட இந்த ஒரு கொஞ்சமாக வந்து நம்ம லெமன் சாறு வந்து கலந்தாலே போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வாழைக்காயோடைய நம்ம சமைக்கும்போது அது வந்து கருப்பாக மாறும் இல்லையா, அதை தடுக்கிறதுக்கு நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே வந்து வாழைக்காய் சமைக்கும்போது கொஞ்சமாக வந்து உப்பு மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம அதை செஞ்சு எடு நல்லா அலசி எடுத்துடணுங்க தண்ணியில். இப்படி எடுக்கும்போது அது கருப்பாக மாறுது வந்து தடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், சப்பாத்தி செய்கிறப்போ வந்து சில சமயங்களில் வந்து மாவு பாத்திரத்தில் ஒட்டிட்டு அது சரியாக வராமல் இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் கொஞ்சமாக வந்து உப்பு தூவி தண்ணி வச்சு நல்லா வந்து துடைச்சோன்னு சொன்னால் சப்பாத்தி செஞ்ச பாத்திரத்தை வந்து தூய்மையாகிறதுக்கு இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், சிலர் வந்து வாழைப்பழத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு சேமிப்பாங்க. அப்படி செய்கிறது வந்து விரைவாகவே வந்து கெட்டு போயிடுங்க. உண்மையிலேயே வந்து வாழைப்பழங்கள் வந்து சாதாரண சூழ்நிலையிலே அது வந்து நல்லா தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் தெரியாமல் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோரேஜ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து தவிர்க்கணும். இனிமேல் வந்து நீங்கள் வாழைப்பழங்களை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் வெளியே வச்சாலே போதுமானது. கருப்பாகவும் ஆகிடும், அது வந்து ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கும் ஏதுவாக இருக்கும். அதனால் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தக்கூடாது வாழைப்பழங்களை. நெக்ஸ்ட் டிப், கிச்சனில் வந்து அடுப்பை நல்லா சுத்தம் செய்ய நம்ம இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். தண்ணி கூட வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இப்படி செய்யும்பொழுது பூச்சிகள், எறும்புக்கள், பல்லி எல்லாமே இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து நம்மளுடைய சமையல் மேடையிலோ சமையலுக்குள்ளேயோ வந்து ஸ்பாயில் பண்ணாமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வெங்காயம் வெட்டுறப்ப வந்து உங்கள் கண்ணில் வந்து கண்ணீர் வர ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் நீங்கள் இனிமேல் வந்து கவலைப்பட வேணாம். நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை வந்து உரித்து கொஞ்ச நேரத்தில் தண்ணியில் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம வச்சோன்னு சொன்னால் வெங்காயம் வெட்டுறப்போ கண்களை தண்ணி வராமல் தடுக்க முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், விரதங்கள், பண்டிகைகள், விருந்துகள்லாம் இருக்கும்போது வந்து விழாக்களின் போது வந்து பூரிகள் சாப்பிட விரும்புகிறவங்க மென்மையாக மொறுமொறுப்பாக பூரிகளை விரைவாக செய்ய முடியாவிட்டாலும் கோதுமை மாவு பிசைஞ்சு ஒரு ஸ்பூன் அளவு ரவை அப்படி இல்லைன்னா அரிசி மாவை நம்ம வந்து சேர்த்து வச்சிட்டோன்னா நல்லா புசு புசுன்னு நல்லா டேஸ்ட்டாக நம்ம பூரி செஞ்சு சாப்பிட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இதில் எந்த ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.